ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வெளிநாட்டு பெண்மணிகள், ஒரு ஆள் வந்து பிரிட்டிஷ் இருபத்தி நாலு வயதுடைய பிரிட்டிஷ் பெண்மணி, ரெண்டாவது ஆள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஆறு வயதுடைய ஜெர்மன் பெண்மணி. இந்த ரெண்டு சுற்றுலா பயணிகளும் இலங்கையில வந்து கடந்த ஐந்து நாளுக்கு மர்மமான முறையில வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆரம்ப கட்ட விசாரணை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவை ரெண்டு பேருடைய மரணத்துக்கு பின்னாலேயும் மூட்டை பூச்சி வந்து காரணமாக இருக்கு என்று சொல்லி ஆரம்ப கட்ட விசாரணை சொல்லுது. இப்ப நாங்க இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த மூட்டை பூச்சி இந்த ரெண்டு பேருடைய சாவுக்கும் எவ்வாறு காரணமாக இருக்க போன்றது என்றதை பற்றி இந்த நீங்க வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்க முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீடியோக்கு போகலாம். கொழும்பு குளியாப்பிட்டியில இருக்கிற மிராக்கிள் சிட்டி இன் ஹாஸ்டல், இந்த ஹாஸ்டலுக்கு வந்து பிரிட்டிஷ்ல இருந்து ஒரு பெண்மணி வாரா. அவரோட பேர் வந்து இபோனி மெக்லிண்டஸ். இவ இருபத்தி நாலு வயது. இவ வந்து அந்த ஹாஸ்டல்ல இருந்த ஒரு கப்பிள், அதாவது ஜெர்மன் கப்பிள், அவளுக்கு பேர் அவளுக்கு பேர் வந்து நடீனா. அந்த ஜெர்மன் கப்பிளோட இந்த பிரிட்டிஷ் பெண்மணி வந்து தன்னுடைய ரூமை ஷேர் பண்ணி கொண்டா இந்த பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி அந்த ஹாஸ்டல்ல. இப்படி ஷேர் பண்ணி கொண்டாந்தாங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாம் தேதியே அங்க அவைகளுக்கு வந்து தலையை சுத்து சக்தி மற்றது சுவாசிப்பதுல பிரச்சனை இருந்தபடியா இந்த மூன்று பேரும் என்ன கொழும்பு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டே அட்மிட் பண்ணப்படுகிறாங்க. இப்படி அட்மிட் பண்ணப்பட்டு ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்குள்ள இந்த பிரிட்டிஷ்கள் இருபத்தி நாலு வயதுடைய பிரிட்டிஷ்கள் என்ன செய்யறான்னு சொன்னா மரணிக்கிறான். இப்படி மரணித்து இந்த மரணத்துக்கு என்ன காரணம்னு தெரியாது. இருந்தா போல அஹ் சக்தி தலையை சுத்து மூச்செடுக்கிற பிரச்சனை இருந்தபடியா அவன் என்ன செய்யறா மரணிக்கிறா வைத்தியசாலையில. மற்ற மூ ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னு சொன்னா அங்க ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுத்துன்னு இருக்கிறான். இப்படி சிகிச்சை எடுத்துட்டு இருந்த தருணத்துல நேற்று ரெண்டாவது ஜெர்மன் பெண்மணியும் என்ன செய்யறான்னு சொன்னா மரணம் ஆகிறார். இப்ப இந்த முதலாவது பெண்மணி மரணமாயினோடனே என்ன செய்யணும், போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணினோம். அந்த அந்த ஹாஸ்டலை வந்து என்ன செய்யணும், ஷட் டவுன் பண்ணி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணினோம். அப்படி இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்ததுல அங்க அவையில் என்னத்தை கண்டுபிடிச்சவேன்னு சொன்னால், இந்த ஹாஸ்டல் வந்து இந்த இந்த மூவரும் வந்து அந்த குறிப்பிட்ட அறைக்கு வருவதற்கு முன்பு, அதாவது போன மாதம் முப்பதாம் தேதி அந்த ஹாஸ்டல்ல இருந்த அந்த குறிப்பிட்ட இந்த இவையில் தங்கியிருந்த ரூம் வந்து மூட்டை பூச்சி இருப்பதன் காரணமாக அந்த மூட்டை பூச்சியை அகற்றுவதற்காக அந்த மூட்டை பூச்சிக்கொல்லி மருந்து பாவிக்கப்பட்டு இரண்டு நாட்களாக மூடி வைக்கப்பட்டிருந்த அந்த அறையில் இவர்கள் தங்கியிருக்கின்றனர். அவ்வாறு தங்கியதன் காரணமாக அந்த மூட்டை பூச்சி அந்த மருந்து உள்ள நச்சு இவர்களுடைய சுவாசத்தினூடாக உள்ளே சென்று இவர்களுக்கு சக்தி, தலையை சுற்று மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டு இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மரணித்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆரம்ப கட்ட விசாரணையில இவர்களுடைய மரணத்துக்கு மூட்டை பூச்சிக்கு அடுத்த மருந்தே காரணம் என்று சொல்லி அங்கே ரிப்போர்ட் வழங்கப்பட்டுள்ளது.
இப்பொழுது இந்த இறந்தவர்களுடைய மரணம் எவ்வாறு இவ்வளவு இவ்வளவு பிரசித்தி பெற்றதாக மாறினு சொன்னால், இந்த இருபத்தி நாலு வயதுடைய பிரிட்டிஷ் பெண்மணி வந்து துணிகரமான, அதாவது சோசியல் மீடியால கொஞ்சம் பிரபலமான ஒரு பெண்மணி. அவ வந்து பல பல இடங்களுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு அது தொடர்பான வீடியோக்களை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுவது, இந்த சோசியல் மீடியாக்கள்ல த தன்னை பற்றி வெளிப்படுத்திக் கொள்வது, இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபடும்படியால் அந்த பிரிட்டிஷ் பெண்மணி வந்து கொஞ்சம் பிரபலியமான ஒரு பெண்மணியாக இருந்தபடியாகவும், அடுத்தது வந்து இந்த மரணம் நடப்பதற்கு ஏற்கனவே ஒரு கிழமைக்கு முதல் வியட்நாமில பிரிட்டிஷ் பெண்மணி ஒன்று தன்னுடைய துணைவருடன் இருக்கும் பொழுது வைன் அருந்திவிட்டு படுக்கைக்கு சென்ற பொழுது அவர்களும் மர்மமான முறையில் மரணித்திருந்ததாகவும், அதற்கு ஐந்து கிழமைக்கு முன்பாக கிறிஸ்துமஸ் பாக்ஸிங் டே ஒட்டி அங்கே ஆறு ஏழு நபர்கள் பிரிட்டிஷ் ஆட்கள் ஒத்து வராத மதுவை அருந்தினபடியால் அங்கே அவர்கள் உயிரிழந்திருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே அந்த செய்திகளை தொடர்ந்து இந்த செய்தியும் வந்து இங்கே மர்மமான முறையில் பிரிட்டிஷ்கள் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதுவும் ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. ஆகவே ஆரம்ப கட்ட விசாரணையில் அவர்கள் அவர்கள் தொடர்பான அவர்களுடைய மரணத்திற்கு காரணம் இந்த மூட்டை பூச்சிக்கு பயன்படுத்தப்பட்ட மருந்தே என்று சொல்லி ரிப்போர்ட் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய சகோதரி, அந்த இறந்த பிரிட்டிஷ் பெண்மணியுடைய சகோதரி முகப்புத்தகத்தில் தன் பதிவுகளை மேற்கொள்ளும் பொழுது அவர் வந்து மிகவும் உருக்கமாக பதிவுகளை மேற்கொண்டார். இவர் ஒரு துணிகரமான ஒரு பெண்மணியாகவும் இவர் தனக்கு சகோதரமாக கிடைத்தது தன் குடித்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியும் இவரை பற்றி புகழாரம் சூட்டியுள்ளார். அதோடு இவருக்கு நெருக்கமானவர்களும் இந்த பெண்மணியை பற்றி பதிவுகளை மேற்கொண்டு அஞ்சலிகளை முகப்புத்தகங்களில் சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு இருக்கும் பொழுது உறவினர்கள் இலங்கைக்கு வரும் பொழுது இவர்களுடைய போஸ்ட்மார்ட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டு அதுக்கான ரிப்போர்ட் வந்து வழங்கப்படும். அது ஆகவே உறவினர்கள் பத்தாம் தேதி இலங்கைக்கு வருவதாகவும் அதன் பின்பே இங்கே போஸ்ட்மார்ட்டம் செய்து அந்த ரிப்போர்ட் வழங்கப்படுவதாக கூறியுள்ளார்கள். இந்த இதற்கிடையில் இந்த இவர்களுடைய பொடியை வந்து இவர்களுடைய சொந்த நாட்டுக்கு கொண்டு செல்வதற்கு நாற்பத்தி மூவாயிரம் பவுண்ட்ஸ் வந்து செலவாகும் என்று சொல்லியும் அந்த அந்த நிதியை திரட்டுவதற்கு அவருடைய சகோதரி ஆன்லைன் ஊடாக அந்த நிதியை திரட்டுவதாகவும் தற்சமயம் இருபது பவுண்ட்ஸுக்கு வரைக்குமான காசு திரட்ட திரட்டப்பட்டுள்ளதாகவும் ஏனையவற்றையும் திரட்டி இந்த இலங்கையினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இவருடைய மரணத்திற்கான சரியான காரணம் தெளிவுபடுத்தப்பட்ட பின்பே இவருடைய பொடிகள் வந்து அவர்களுடைய நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகவே ஒரு மூட்டை பூச்சியின் காரணமாக இலங்கையை சுற்றி பார்க்க வேண்டும் என்று வந்தவர்கள், அதிலும் வந்து இந்த இருபத்தி நாலு வயதுடைய பிரிட்டிஷ் பெண்மணி ஒரு மாத காலமாக சரியான திட்டங்களை மேற்கொண்டு தெற்காசிய நாடுகள் ஊராகவும் தான் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருவதாக முதலில் அவர் இலங்கையில் வந்து இறங்கியதாகவும் வந்து இறங்கி நாலு நாட்களில் அவர் மரணித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒரு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டு அவருடைய முதலாவது கட்டத்தில் அவர் தன்னுடைய உயிரை ஒரு மூட்டைப்பூச்சி கடித்த மருந்து காரணமாக இழந்துள்ளார் என்பது ஒரு சோகமான விடயம்.
மேலதிக விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சில நேரம் இது உண்மையாகவே மூட்டை பூச்சி கடித்த மருந்தால் தான் இவர் மரணித்தாரா அல்லது வேறு காரணங்கள் இருக்கின்றதா என்று சொல்லி போக போக விசாரணையில் தெரிவிக்கப்படும். அவ்வாறு மரணம் தொடர்பாக ஏதாவது அதிர்ச்சி தகவல்கள் ஏதாவது வெளியிடப்பட்டால் அதை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.